ஒருத்தன் வந்து ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னா இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஒன்று கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறது கண்டிப்பாக வேணும். இல்லையா ஏதோ ஒரு விஷயங்களுக்கு ஒரு பயம் இருக்கணும். ஒன்று சட்டத்தை பார்த்தாச்சும் பயப்படணும். எதுவுமே இல்லை நான் வந்து எப்படி வேணால் தெரிவேன் அப்படிங்கிறது எனக்கு நிறையா பேர் இருக்காங்க. சில பேர் வந்து கடவுள் வழிபாடுலாம் ஆகாது, அதெல்லாம் தப்பு, கடவுள் வழிபாடே தப்பு அப்படின்னு சொல்லி பேசுகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன், கடவுள் வழிபாடுல ஏதாவது குறைகள் இருந்தால் அதை நீ விளக்கிட்டு நீ அது வேணான்னு சொல்லிட்டு ஒதுக்கிட்டு மிச்சம் நல்ல விஷயங்கள் நிறையா விஷயங்கள் இருக்குது அதை எடுத்துக்க அப்படின்னு சொன்னால் கூட கேட்க மாட்டேங்கிறாங்க. கடவுள் வழிபாடே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறவங்க நிறையா பேர். சரி, இந்த கடவுள் வழிபாடே வேணான்னு சொல்கிறது யாருன்னு பார்த்தா சில சினிமாவில் உள்ளவங்க. சரி, ஒரு சினிமாவில் உள்ளவங்க அவங்க படத்துங்களை போய் போய் பார்த்தோம்னா அதில் ஒழுக்கமில்லாத விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஒழுக்கமான விஷயங்கள் சில இருந்தாலும் ஒழுக்கமில்லாத ஒரு விஷயங்கள் நிறையாவே இருக்குது. ஒன்றும் இல்லை, ஒரே ஒரு அவர் டேரக்டர் நான் சொல்ல விரும்பலை. அவர் படத்தில் நீ ஒரு பொண்ணை நீ விரும்புகிற அப்படின்னா அந்த பொண்ணு உனக்கு வேணும் அப்படின்னா நீ அந்த பொண்ணை முன்னாடியே கர்ப்பமாக்கிடு, கல்யாணத்துக்கு முன்னாடியே கர்ப்பமாக்கி கர்ப்பமாக்கிட்டீங்கன்னா அந்த பொண்ணு உனக்கு தான் அப்படின்னு அந்த படத்தில் இருக்குது. இது ஒழுக்கமான செயலா? சரி, அதை விடுங்க. சில பேர் அரசியலில் இருக்காங்க, கடவுள் வழிபாடு இருக்கக்கூடாதுன்னு அரசியலில் சில பேர் இருக்காங்க. எனக்கு ஒரே ஒரு பாயிண்ட் தான், நீ நிறையா விஷயத்த நான் அரசியலில் பேசவே இல்லை, ஒரே ஒரு பாயிண்ட் தான், குடிக்கக்கூடாது. அதுக்கு ஒரு கொள்கையாக எடுத்து ஒரு அரசியல் கட்சி பண்ணணும். எந்த கட்சி பண்ணுது? மக்கள் குடிக்கிறதுனால எத்தனை ஒழுக்கமற்ற செயல்கள் நடக்குது. இப்போ நம்ம அந்த குடிங்கிறத தடுக்கணுமில்ல, குடியே இருக்கக்கூடாதுப்பா, அதனால் நிறைய ஒழுக்கமற்ற செயல் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிற கட்சிகள் எத்தனை எனக்கு தெரியல. அப்படி இருந்தால் சந்தோஷம்தான். இப்போ அதிலே வந்து நிறைய அடிபட்டு போகுது. அதனால் எனக்கு தெரிஞ்சு மற்றவங்கள நம்புறதை விட உங்கள் ஓனாக உங்களுடைய மனசாட்சிப்படி நீங்கள் இருங்க. அது கடவுள் நம்பிக்கை அப்படிங்கிறத கண்டிப்பாக உங்களுடைய ஒழுக்கத்தை ரொம்ப கண்ட்ரோலாக கொண்டு போகும். அதுக்குன்னு கடவுள் நம்பிக்கையை வச்சு போலியாக விளையாடுறவங்களை வந்து நான் வந்து ஏற்றுக்க மாட்டேன். உண்மையான கடவுள் நம்பிக்கை உங்களை ஒழுக்கமாக கொண்டு போகும். நிறையா குழந்தைங்களை ஒழுக்கமாக கொண்டு போகிறதுக்கு நமக்கு கடவுள் நம்பிக்கைங்கிறது இந்த காலத்தில் தேவை. ஏன்னா இன்றைக்கி குடி போதைன்னு எங்கெங்கேயோ போயிடுச்சு. சினிமாக்களே வந்து நிறைய ஒழுக்கமற்ற சில விஷயங்களை காட்டிக்கிட்டே இருக்குது. அதெல்லாம் நிறைய பேர் மனசில் பதிய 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 அவன் ஆட்டோமேட்டிக்காக எப்படி வேணால் இருக்கலாங்கிற மாதிரி ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. யாராவது ஒருத்தனை புத்தி சொல்லி திருத்துற மாதிரி இருக்கா? எனக்கு அதுதான் கேள்வி. இன்றைக்கி ஒருத்தன் பைக்கை வேகமாக ஓட்டுறான், அவன்கிட்ட நீ ஒரு பத்து தடவை சொன்னாலும் கேட்க மாட்டான். பத்தாவது பதினோராவது தடவை சொல்லும்போது அவனை தூக்கி போட்டு அடிச்சிருவான். அந்த லெவலில் தான் இருக்காங்க. ஒருத்தனை அடிக்கிறது கூட அவனோட வெறித்தனம் பயங்கரமாக இருக்குது. சினிமாக்களை பார்த்து பார்த்து அவன் அடிக்கிற வேகமே பயங்கரமாக இருக்குது. கொடூரமாக அடிக்கிற அளவுக்கு நீங்கள் மனசு மாறி போச்சு நிறைய பேருக்கு. ரத்தம் கித்தம் எல்லாமே சினிமாலே பார்த்துட்டாங்க. அதனால் ஈவு இறக்கம் மனிதாபிமானம் நிறைய பேருக்கு குறைஞ்சி போச்சு. இந்த காலத்தில் ஒழுக்கம்ங்கிறதே நிறைய குறைஞ்சிருச்சு. அதை நம்ம வந்து எப்படி மாற்றுறங்கிறதே தெரியல.